தற்போது உலகம் புதிய கண்டுபிடிப்புகளை நோக்கி படுவேகமாக முன்னேறி வருகிறது. குறிப்பாக ஒவ்வொரு நாடுகளும் தங்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் ஏவுகணைகள் முதல் பல்வேறு ஆயுதங்களை தயாரித்து வருகிறது. உக்ரைன் ரஷ்யா மோதல் தற்போது உலகை புதிய கட்டத்துக்கு கொண்டு சென்று விட்டது. இதற்கு பின்னால் இருப்பவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின். சமீபத்தில் ரஷ்யா இருவகை மிக வலிமையான ஏவுகணைகளை சோதித்துள்ளது. ஒன்று வானில் இயங்கக்கூடியது, மற்றொன்று கடலில் இயங்கக்கூடியது. உலகில் ஏவுகணைகள் புதிதல்ல, அவற்றின் வேகமும் புதிதல்ல. ஆனால் இங்கு புதுமை என்னவெனில் அந்த ஏவுகணையின் எரிபொருள் அணுசக்தி. அணுசக்தியால் இயங்கும் ஏவுகணைகளை உருவாக்கி சோதித்திருப்பது ரஷ்யாவாகும். இத்தகைய ஏவுகணைகள் வானில் பல நாட்கள் நிலைத்திருக்கும் திறனை கொண்டவை. எரிபொருள் பற்றிய எந்த கவலையும் இவை எதிர்கொள்வதில்லை. பொதுவாக ஏவுகணைகள் திட அல்லது திரவ எரிபொருளை பயன்படுத்துகின்றன. இவைதான் இந்தியாவின் மகேந்திரகிரி மலை போன்ற இடங்களில் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் ரஷ்யா இதற்கு பதிலாக அணுசக்தி எந்திரத்தை பொருத்தியுள்ளது. இதனால் ஏவுகணையின் சக்தி மற்றும் செயல்திறன் பெருமளவில் அதிகரிக்கிறது. ஆனால் இதுவே உலகத்திற்கு பெரும் ஆபத்தையும் கொண்டு வருகிறது. ஏனெனில் அணுசக்தியால் இயங்கும் ஏவுகணை தரையில் விழுந்தாலோ அல்லது செயலிழந்தாலோ கதிரியக்கத்தால் பாதிப்பு ஏற்படும். இதனால் இது சிறிய அளவிலான அணு ஆயுதத்துடன் ஒப்பிடத்தக்கதாக மாறுகிறது. இது ஒரு புதிய வகை அணு அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுகிறது. உக்ரைன் போரில் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா வழங்கும் தொடர்ச்சியான ஆயுத உதவிகள், ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கு விதிக்கப்பட்ட தடைகள் ஆகியவற்றால் புட்டினின் பொறுமை முடிந்துவிட்டது. அதனால்தான் அவர் இப்போது அணுசக்தி ஏவுகணை சோதனை செய்து உலகுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யாவுக்கு இல்லாத இந்த உலகம் ஏன் இருக்க வேண்டும் என்ற புட்டினின் பழைய கருத்துக்கு இது இன்னொரு உறுதியான ஆதாரம். இதற்கு பதிலாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அணுகுண்டு சோதனை நடத்தப்போவதாக அறிவித்துள்ளார். 1991க்கு பிறகு அமெரிக்கா எந்த அணுகுண்டு சோதனையையும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் புட்டினின் சோதனைக்கு பிறகு உலகம் மீண்டும் பனிப்போர் கால ஆயுத போட்டிக்கு திரும்பிவிட்டது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இருப்பினும் புட்டினோ ட்ரம்போ உடனடியாக அணுகுண்டை வீசுவார்கள் என எதிர்பார்க்க முடியாது. இவை அனைத்தும் மிரட்டல்களும் பேச்சுவார்த்தைகளுக்கான அழைப்புகளும் தான். ஆனால் ரஷ்யா செய்திருக்கும் இந்த சோதனை உலகத்தை புதிய தொழில்நுட்ப திசைக்கு இட்டுச் செல்கிறது. இதுவரை அணுசக்தியில் இயங்கும் போர்க்கப்பல் நீர்மூழ்கி இருந்தாலும் ஏவுகணையில் அணுசக்தி பயன்படுவது இதுவே முதல் முறை. இத்தொழில்நுட்பம் வருங்காலத்தில் செயற்கைக்கோள் ஏவுதல், ராக்கெட்டுகளுக்கும் விண்வெளி பயணங்களுக்கும் கூடவே விமானங்களுக்கும் வழிவகுக்கும் வாய்ப்பு உள்ளது. தொழில்நுட்பங்கள் வேகமாக பரவிவிடும் என்பதால் அடுத்த சில தசாப்தங்களில் அணுசக்தி ஏவுகணைகள் பல நாடுகளில் பரவக்கூடும். இதனால் மரபு வழி எரிபொருள் பயன்பாடு மெல்ல மெல்ல குறையும் நிலையும் உருவாகலாம். இந்த நிலையில் ரஷ்யா செய்திருக்கும் அணுசக்தி ஏவுகணை சோதனை உலக சக்தி சமநிலையை மாற்றும் திருப்பு முனையாகவே பார்க்கப்படுகிறது. இதனால் உலகம் முழுவதும் மீண்டும் ஆயுத போட்டி தீவிரமடையும் அச்சம் எழுந்துள்ளது. புட்டின் ராணுவ உடையில் தோன்றி இந்த சோதனையை அறிவித்தது உலக போருக்கு ரஷ்யா தயார் என்பதற்கான தெளிவான செய்தி என பல நிபுணர்கள் விளக்குகின்றனர்.